வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில நாடாளுமன்றத்திலிருந்து தலதெறிக்க ஓடிய அமித்ஷாவினுடைய ஸ்டோரியை தாங்க பார்க்க போறோம். rahul gandhi அவர்கள் நேற்று எஸ்ஐஆர் குறித்த விவாதம் நடந்ததுங்க. அதுல கடுமையான கேள்விகளை கேட்டிருக்காரு. ஒரு கேள்வி கூட பதில் சொல்ல முடியாம தலைய சொரிஞ்சிட்டு ஓடி இருக்காருங்க amit shah. இப்ப எஸ்ஐஆர் குறித்து இந்தியாவில மிக நல்லா தெரிஞ்ச ஒரு மனுஷன் யாருடானா அது rahul gandhi தான். ஆய்வு நடத்தி அந்த ஆய்வை பத்திரிகையாளர் மன்றத்துல போட்டு காமிச்சு என்னென்ன குற்றங்கள் நடந்திருக்குன்னு அந்த குற்றங்களை கிரைட்டீரியாவை வகையா பிரிச்சு, ஓட்டு திருட்டுல இவ்வளவு குற்றம், ஓட்டை காலி செய்ததுல இவ்வளவு குற்றம், இவ்வளவு பேர் இறந்து போனதா சொல்லி குற்றம், இப்படி கிரைட்டீரியா வகைகளை பிரிச்சும் கூட பக்காவா தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை குறித்து அக்கக்கா வெளியிட்டவர் rahul gandhi. அத பத்தி அங்க ஒரு விவாதம் நடக்குது. rahul gandhi அடுக்கடுக்கான கேள்விகளை வைக்கிறாரு. ஒரு சங்கி கூட பதில் சொல்லல. பயந்துகிட்டு கத்துறாங்க, கதறாங்க. rahul gandhi அப்படி என்னங்க கேட்டாங்க? பயந்துட்டாரு. யாரு? நம்ம ஐயா amit shah பயந்துட்டாரு, கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தான் திணறி ஓடுறாரு. உங்களுக்கு திராணி இருந்தால், உங்களுக்கு தைரியம் இருந்தால் நேருக்கு நேரா வாங்க, விவாதிப்போம் அப்படின்னு அழைச்சாருங்க. தெறிக்க விட்டுருக்கிறாரு. மொத்த சங்கி கும்பலும் சுத்து போட்டு கத்தி இருக்கு பாருங்களே.
दिनों से देश के सामने में झूठ फैला करके इन्होंने गुमराह करके चर्चा मिलना।
பாத்தீங்கல்ல, நெஞ்சு வெடிச்சு கதர்னாங்க பாத்துங்க, விம்மி விம்மி கதர்னாங்க பாருங்க. ஏன்னா விழுந்த அட்டி அப்படி. rahul gandhi தெளிவா கேக்குறாருங்க, யார் தேர்தல் ஆணையராக வர வேண்டும் என்று உங்களுக்கேன் இவ்வளவு அக்கறை? யாருக்கும் இல்லாத அக்கறை. ஏன்னா தேர்தல் ஆணையத்தோட கூட்டு போட போறதே பாஜக தானே, அப்ப அவங்க தானே அக்கறைப்படுவாங்க. இன்னொரு கேள்வியை கேட்டாரு, அது என்னங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தேர்தல் ஆணையரை தேர்வு தேர்வு செய்கின்ற உயர்மட்ட குழுவுல இருந்தாரே, அவரை நீக்கியது ஏன்? நீங்க வெளியே எல்லாத்தையும் செய்வீங்க நசுக்குனாப்ல, நாடாளுமன்றத்துல அந்த கேள்வியா கேட்டா தெரிச்சு ஓடுவீங்களா? கேட்டா பதில் இல்லைங்க. நியாயமான கேள்வி. தலைமை தேர்தல் ஆணையரை மூன்று பேர் சேர்ந்து தேர்வு செய்யணும், பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. ஆனா இங்க என்ன நடக்குது? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை கழட்டி விட்டுட்டு சட்டத்தை திருத்தி பிரதமர் கூட ஒரு அமைச்சர், அவர் இந்த அமைச்சர்லாம் இல்ல, எந்த அமைச்சராகவும் இருப்பாரு, பிரதமர், அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இது பெரும்பான்மையார் ஆளுங்கட்சி. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கான ஆள் தான் தேர்ந்தெடுக்கப்படுவாரு. இது என்ன ஜனநாயகம்? கேள்வி கேட்டா பதில் இல்ல. ஆர் எஸ் எஸ் எல்லா அமைப்புகளையும் கண்ட்ரோல் எடுத்திருக்கு சொல்றார் ராகுல். ஆர் எஸ் எஸ் பாஜக எல்லா பொது தனித்து இயங்கக்கூடிய அமைப்புகளையும் கையில் எடுத்திருக்கிறாங்க. அது நாட்டில் உள்ள அனைத்து நிறுவனங்களையும் பாஜக ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார் உங்கள் கைப்பற்றி இருக்கு. அது நீதிமன்றங்கள் வரை, அமலாக்கத்துறை, இன்கம் டாக்ஸ், அப்புறம் சிபிஐ, புலனாய்வு அமைப்புகள், நீதிமன்றங்கள் எல்லாத்தையும் வளைச்சு போட்டாச்சு. இப்ப தேர்தல் ஆணையம் மத்ததவாது கொஞ்சம் நஞ்சம் கல் கை வச்சா முட்டை முழுசா கை வச்சு மொத்தமா சுருட்டினது ஒரு அமைப்பு இருக்குன்னா அந்த அமைப்பு தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தை கூட்டு சேர்ந்துகிட்டு தான் ஓட்ட திருடி பல மாநிலங்கள்ல கால் பதிச்சு ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க, ஆட்சியை தொடர்ந்து இருக்கிறார்கள். அப்ப கேள்வி கேட்டா பதில் இல்லை. அதை சொல்றாரு, இங்க பாருங்க, நீங்க ஓட்ட திருடல, இந்தியாவுல நூற்றி ஐம்பது கோடி மக்கள் இருக்கோம். இந்த நூற்றி ஐம்பது கோடி மக்களை இணைக்கிற ஒரே விஷயம் வாக்குரிமை. இந்த வாக்குரிமை மூலமா தான் ஒரு மாநிலம், ஒரு மாநில சுயாட்சி, அந்த மாநிலத்துக்குள் நடக்கிற தேர்தல்கள், அந்த மக்களை ஒருங்கிணைக்கிற வேலை, இந்தியாவையும் மாநிலங்களையும் ஒருங்கிணைப்பது தேர்தல். இதுல நீங்க தேர்தலே கை வைக்கிறீங்கன்னா எவ்வளவு அபாயகரமான ஜனநாயகத்தை கொன்று புதைக்கிற வேலையை நீங்க பாக்குறீங்கன்னு கேக்குறாரு. பதில் சொல்லு. அதெல்லாம் விட்டுட்டாங்க. இன்னொரு விஷயத்தையும் கேட்டாரு. இப்ப தேர்தல் ஆணையம் குறித்த ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. நாம எந்த கேள்வி கேட்டாலும் தேர்தல் ஆணையம் கண்டுக்காம வேலையை பார்த்துட்டு போலாம். தேர்தல் ஆணையத்தின் மீதோ தலைமை தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர்கள், அந்த மூணு பேர் தானே முக்கிய பதவி, இவங்க யார் மேலையும் நம்ம கேள்வியை கேட்க முடியாது. இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது யாரு? பாஜக. அப்ப கேள்விக்கு அப்பாற்பட்டவர்களாக தேர்தல் ஆணையர்கள் எப்படி இருக்க முடியும்? அப்ப அவங்க செய்யற குற்றங்களுக்கு தண்டனை என்ன? அதை தட்டி கேட்பது எப்படி? ஏன்னா அவங்க தான் சிசிடிவி கேமராக்களை வச்சு இங்க ஓட்டு போடுறோம். அந்த ஓட்டு போடும்போது அந்த சிசிடிவி கேமரா வச்சு பதிவு செய்யறாங்க. பதிவு செஞ்சுட்டு போய் அழிச்சு விட்டுறாங்க. நாம ஒரு பிரச்சனைன்னு போய் தேர்தல் ஆணையத்து நின்னா எங்க கிட்ட கிடையாதுங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைங்க, அதை உங்ககிட்ட கொடுக்க முடியாதுங்க, அதெல்லாம் பிரைவசிங்கன்றான். பிரைவசிக்காக எடுக்கப்பட்டது இல்லது, ஓட்டு உரிமையை பாதுகாப்பதற்காக வைக்கப்பட்டது. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எங்க தலைமை தேர்தல் ஆணையர் சொல்றாரு, இது பிரைவசிங்க, அது எப்படிங்க கொடுப்போன்றாரு. பிரைவசிக்கா நீங்க வந்து வீடியோ கேமரா வச்சு எடுத்தீங்க? வீடியோ கேமரா தவறுகளை கண்டுபிடிக்க, தட்டி கேட்க, அதுக்கு ஒரு ஆவணமாக பயன்படுத்த, அதுக்கு தானே வீடியோ கேமராஸ். ஆனா நீங்க சிசிடிவி கேமராவில இருக்கிற ஃபுட்டேஜும் கொடுக்க மாட்டீங்க, வீடியோ கேமராவில இருக்கிறதையும் அழிச்சு விட்டுருவீங்க. கேட்டா நாங்க யோகியம்னுவீங்க. இது எப்படி நியாயம் என்று கேட்கிறார். இன்னொரு விஷயத்தையும் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? மின்னணு வாக்கு இயந்திரங்கள் இருக்கு இல்லையா, அவற்றை நிபுணர்களை கொண்டு இவற்றை ஹேக் செய்ய முடியுமா, இவற்றை மாற்றி வைக்க முடியுமா என்பதை பரிசீலனைக்க, இது எல்லாத்தையும் பரிசீலனை பண்ணி ஆய்வு செய்து நாம ஒரு முடிவுக்கு வரணும், அதுக்கு எங்களுக்கு அனுமதிக்கணும்னு கேக்குறாங்க. இந்த இந்த மின்னணு கருவியில எதுவுமே செய்ய முடியாது, இது வந்து அப்படியே கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் மாதிரி அப்படின்னு தானே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு அதை நம்ப வைங்க. கடவுளாவே இருந்தாலும் வரம் கொடுத்தாதானே கடவுள் இருக்குன்னு நம்புவாங்க மக்கள். அப்ப நீங்க என்ன நடக்குதுன்னு காட்டுங்க, யோக்கியமா இருந்தா நாங்க ஏத்திட்டு போறோம். அதத்தான் அவர் கேட்டிருக்காரு. வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்காரு. கடைசியில amit shah எந்திரிச்சு தலைய சொரிஞ்சாரு பாருங்க.
இப்படி சொரிஞ்சிட்டு இருக்காருங்க, பாருங்களேன்.
चुनाव आयोग ने तो निर्णय कर दिया।
இதாங்க நிலைமை. பதில் சொல்ல தெரியல, விவாதிக்க தெரியல, கருத்தியல பேச தெரியல, மக்கள் மன்றத்துல என்ன நடக்குன்ற உண்மை புரியல. திருட்டு திருட்டு திருட்டு, வாக்கு திருட்டு, தேர்தல் திருட்டு, வெற்றி திருட்டு, சேர் திருட்டு, ஜனநாயக திருட்டு, அரசியல் சாசன சட்டத்தை திருடுறது, அதன் மூலமாகவே நம்மளை அடிமைப்படுத்துறது, இப்படி எல்லா வகையிலும் சுத்து போட்டு திருடுற ஒரு கும்பலுக்கு வெளு வெளுன்னு வெளுத்து பாடம் சொல்லி தந்திருக்காரு நம்ம தோழர் rahul gandhi.